The Rotary Club of Kovai Metropolis மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து நடத்தும் மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சை முகாம். கிராமப்புற மகளிர் மருத்துவ வாய்ப்பை பயன்படுத்தி பரிசோதனை செய்து கொள்ள டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன் வேண்டுகோள். தி ரோட்டரி கிளப் ஆஃப் கோவை மெட்ரோபோலிஸும் கங்கா மருத்துவமனையும் இணைந்து நூறாவது மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சை முகாம் தர்மபுரி மாவட்டம் அரூரில் இரண்டு நாள் நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கிய இந்த முகாம்களில் ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்று பரிசோதனை செய்து பலன் பெற்றுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜா சண்முக கிருஷ்ணன், கங்கா மருத்துவமனையிலேருந்து வந்திருக்கோங்க. இது இது ரெண்டு ப்ராஜெக்ட் மெயினாக பண்ணுறோம். ஒன்று ப்ராஜெக்ட் சக்தி, நம்ம மார்பக புற்றுநோயை சீக்கிரம் கண்டுபிடிச்சி அந்த சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்கள அதுக்கு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டும் செய்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் சக்தி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப். இந்த வாக் ஃபார் லைஃப்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க காலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன புண்ணெல்லாம் ஒரு இருக்கும். அந்த சின்ன சின்ன புண்ணுன்றது ஒன்றும் தெரியாமல் அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆயிரும்னா சடனாக டக்குன்ட்டு வந்து அது டக்குன்னு சீ பிடிச்சி காலே எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில பேருக்கு உயிரும் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பா பார்த்துட்டு இதில் வந்து சின்ன புண்ணில் இருக்கிற சமயத்திலே பா பார்த்து.